இளைய சமுதாயம் பூரா என் தம்பிகள் எல்லாம் ஏன் படித்தான், சும்மா ஊருகளில் விளையாண்டு தெரிஞ்சான், சீரட்டு அடித்தான், தண்ணி அடித்தான், கணேஷ் போல போட்டோம், பூலிக்கு போட்டோம்னு இருக்கக்கூடாது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எங்கே படித்தார்? இன்னைக்கு எல்லாரும் காசு பெருத்து போச்சு, நம்ம பிள்ளைகள்லாம் கொண்டு போய் 2 வயசு ஆகலை பாவம், அதை கொண்டு போய் ஒரு மஞ்சள் வேன் வருது, கொண்டு போய் என் மையன் யூகேஜி படிக்கிறேன், இந்த கேஜி படிக்கிறேன்னு சேர்க்குறான். ஆனால் ஏவுகணை நாயகன் படித்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அரசு பள்ளிக்கூடத்திலே படித்து அகில உலகத்துக்கும் பேரு வாங்கின எத்தனையோ முப்பாட்டங்கள் இந்நாட்டிலே வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்துல் கலாம் எதை பற்றியும் யோசிக்கவில்லை. நான் படித்த படிப்புக்கு இந்த தமிழக பூமிக்கும் இந்த இந்தியாவுக்கும் ஏதாவது ஒரு பெயர் சேர்க்க வேண்டும் என்றுதான் ஏவுகணையை கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்த ஏவுகணையினால்தான் நாம் அத்தனை பேரும் சுதந்திரம் கிடைத்தாலும் இன்று சுதந்திரமாய் இருக்கிறதுக்கு காரணமே ஏபிஜே அப்துல் கலாம் என்ற ஒரு தமிழனாலே. இன்னைக்கு உலக நாடுகள்லாம் லேசா நினைச்சு, மிஞ்சி மிஞ்சி போனா இந்தியா என்ன இந்தியா, தமிழ்நாட்டுக்காரன் வந்துட்டு போறேன், என்ன பண்ணுவேன், மிஞ்சி மிஞ்சி போனால் காசை வெட்டி போடுவேன், மண்ணை வாரி ஊற்றுவேன், ஜேவனை வைப்பேன். அதை நம்ம சாமி ஏவி விட்டு காலி பண்ணிக்கிறோம். போர் தொடுத்தா இந்தியா நம்மள்ட்ட தாக்கு பிடிக்குமா? எப்ப இருந்துச்சு? அப்துல் கலாமும் அவர்கள் இந்த அணுசக்தி ஆயுதங்களை கண்டுபிடிக்க முன்பாக அத்தனை நாடுகளும் நம்மளை இலக்காரமா பேசினேன். அந்த தமிழன் உருவெடுத்தா இன்னைக்கு உலக நாடுகளே பயப்படுது. ஏவுகணை நாயகன் கண்டுபிடித்த ஒரு ஏவுகணை ஏவிவிட்டால் ஒரு நாடே அழியும் அளவுக்கு கண்டுபிடித்திருக்கிறார். இதுதான் இந்த தமிழனுக்கு பெருமை.
I love India
India அப்படி சொல். நீ என்ன கண்டுபிடிச்ச? நீ என்ன கண்டுபிடிச்ச?
நோ.
நம்மால கண்டுபிடிக்கிற ஊரை வித்தியாசமா கண்டுபிடிக்கிறேன். போயல போட்டம் வாய் ஊரா நாறுதுன்னு பூலிப்பு வைக்கிறேன். அது வேற எலி பேம்பஸ் மாதிரி போட்டுக்கான் பூலி புண்றேன்.
எலி
பொங்கி வர்ற பீருக்கு பொறிகளை போட்டு அமர்த்தினேன் பாடுறா தமிழன். உமற்ற தண்ணிக்கு கம்பு கூட்டம் மோந்து பார்த்தவன் தமிழன்.
சி.
எத்தனை கண்டுபிடிப்பு இது கண்டுபிடிப்பா? பிறந்த நாட்டுக்கு நீ பேரு சேர்க்க வேணாம், பிறந்த ஊருக்கும் பெருமை சேர்க்க வேணாம். பெற்ற தாய் தகப்பனுக்கு இன்னார் மயம் இப்படி இருந்தான்னு பேர் வாங்கிட்டு போ, அதுவே நீ பெரிய ஒரு பாக்கியம் புண்ணியம் நான் நினைக்கிறேன். பெற்ற தாய்க்கு கஞ்சி ஊத்துறது 100க்கு எத்தனை பேர் எனக்கு தெரியல. ரோட்டோரத்தில் போய் பாருங்க, மதுரையெல்லாம் எத்தனை வயதானவர்கள் கந்தல் ஆடையோடு கடகடைக்கு பசிய போக்குறதுக்காக கையேந்தக்கூடிய நாடு இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு நம்ம செய்யலாம். ஆடு மாடு மாறி ஆகி போச்சியா? ஒரு ஆடு என்ன பண்ணும்னா குட்டி போடும். அதே ஆடு சென்னையா இருந்து மூத்த குட்டி ஓடியாந்து மடுவில் வாய் வச்சுன்னா அதே ஆடு தன் பிள்ளையை நினைக்காம முட்டி எரியும். அதே மாதிரி ஆகி போச்சு இன்னைக்கு தாய் தகப்பனுடைய நிலைமை. உண்மையா இல்லையா? நடக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு ஒன்று சொல்றேன் ஆத்தா, உங்க தாய் தகப்பன் எப்படியோ அதே மாதிரி வாக்கப்பட்டு வர்ற உங்க மாமனாரும் மாமியாவும் உங்களுக்கு தாய் தகப்பன் தான். பிரிவினை வேண்டாம். நீ பிரிச்சு பார்க்குற, எப்ப பிரிச்சு பார்க்குற? அதுகளுக்கு நல்லா தெரியுதுப்பா பொம்பளை ஆளுகளுக்கு, எப்ப இவனுக்கு ஏத்தி விட்டா போய் பாய்வேன். அந்த வேலைக்கு போயிட்டு வருவான் பாரு, அவன் பாவம் கஷ்டப்பட்டு பல்கில் 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு ஒயின் ஷாப்பு மூடிடுவேன். பிளாக்கில் கருவில் போய் 150க்கு 250 கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே பெட்டி கடை அடைச்சிடுவேன். பெட்டி கடை அடைச்சி விட்டான்னு ஊர் ஊராக போய் டம்ளரும் ஊற்று தண்ணியை வாங்கி அதை ஊற்றி குடிப்பேன். சைடிஸ் இருக்காது, விரலை சூம்பிக்கிட்டே கடுப்பில் வந்துக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி அழகாக ஏற்றி விடும். வந்து அப்படித்தான் வாசப்பல்ல நிற்பேன். எங்க மதியமே உங்களுக்கு போன் அடிக்கலான்னு பார்த்தேன், சார்ஜ் இல்லை. அவன் என்ன முண்டை எதுக்கு போன் அடிக்கலான்னு இருந்தேன்? நான் பாட்டுக்கிட்டேன் முட்டைக்கோசு நறுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அம்மா அப்படி வந்தவங்க தள்ளி உட்காரட்டி அவுசாரின்னு என்னை உடனே அவங்க அது சொல்லலாம், நான் அவுசாரியை போனது உங்கள் அம்மா பார்த்தாலா அவுசாரியை உடனே அவங்க பீத்திக்கிடுவாங்க. என்னைய காரைக்குடியில் கேட்டாங்க, நகைக்கடை ஓனர் மையனுக்கு நான் அங்கே மாட்டேன்ட்டேன். ஏன்? எல்லாம் உனக்காகத்தான்டா. அவருக்கு அப்படியே ஆட்டு ஏறிடும். உடனே கோத்தா மையன் பொண்டாட்டி என்ன சொன்னான்னு கேட்க மாட்டேன், நெஞ்சுக்கு தூக்கி கட்டிடுவேன், சட்டி ஓட்டிருக்க மாட்டேன். மையன் கீழே நின்று என்னப்பா ஊதாங்கொலையை நீ வச்சுக்கிட்டு தர்ற அப்படின்னு செருப்புட்டு அடிச்சு, ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு இல்லை. ஆனால் நம்மளுக்கும் கொஞ்சம் ரோசம் இல்லைப்பா ஆம்பளைகளுக்கெல்லாம். ஒரே மாதிரி பொண்டாட்டிக்கிட்ட அன்பு வச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நீடிக்கும். நீ என்ன பண்றது எச்சி புத்தியில இந்த கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் அடாடா நான் சொல்ல மாட்டேன், பொண்டாட்டியை ஒன்றுக்கு இருக்க விட மாட்டேன். ஒன்றுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும், பின்னாடி இருந்துக்கிட்டு இருப்பேன். ஏ கழுது அங்கிட்டு போங்க, நான் நீர் சோதனை பண்ணிட்டு தோசை மாவு இப்படி ஊற்றிக்கிட்டு இருக்கு, முதுவை தடவிட்டு இருப்பேன். இல்லை போனா ஓ முதுகு நான் பரிசம் போடும்போது இப்படி இல்லையே. ஆமா ரெண்டு தொடையை அறுத்து தச்சிச்சு முதுவை பாடா படுத்துவேன். ஓ எச்சியை திம்பண்டுவேன், சோறுலாம் விட்டுவாங்க. ஏ ஒரே வாய்டா சொல்லமுல. அது உடனே பொறையறதாடா என் செல்ல குட்டி அங்க புப்பு குட்டி அங்க. எப்ப கல்யாணம் பண்ணி 10 நாள், அந்த 10 நாள்ல பார்க்கணும் மறுவீடு கூப்பிட்டுருவாங்க. மறுவீடு கூப்பிட்டா அவங்களுக்கு பூரா கறி தானே, கறியை அடிச்சு விட்டு இங்கே அடிச்சிருவேன், கறிச்சோத்தை அடிச்சிருவேன்ட்டு. அப்பெல்லாம் பார்த்தா பொண்டாட்டி எல்லாம் இப்படி பிடிச்சிக்கிறோம், பைக்கில் பிடிச்சிக்கிறவன் சொல்லுவேன், ஏய் கிளச்ச பிடிக்க வர்றியோம்.
இப்படி பிடிக்கும் போது அவன் 15 இதெல்லாம் போயிருப்பேன். ஏய் கையெடு அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு 2 கவட்டுக்குள்ள இப்படி போடும். கொஞ்ச நேரம் பார்த்தா 2 பேரும் 108 போயிட்டு இருப்பாங்க. இங்கே நீர்மலைக்கு போயிட்டு இருப்பாங்க ஊருக்காரங்க. ஹலோ ஏ வாலி மயிடா நின்று வச்சுடா, தலைய தலைய ஆட்டாடா கழுத்திருப்பேன் சேவை மாதிரி என் தம்பி. ஹலோ ஹலோ ஹலோ, உசுறு இல்லடா, உசுறு எடுத்துட்டானே. கல்யாணம் சொன்ன உடனே அவன் மூடாயிட்டேன். நமக்கு எப்போ இந்த பாக்கியம் கிடைக்கும், என்னைக்கு அக்கடி சட்டி எடுக்கிறேன். ஏன்னா காலங்கள் அப்படி போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் சிந்திச்சு பார்க்க மாட்டோம். ஒரே மாதிரி அன்பு வைத்தால் அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். ஒரு நாளைக்கு ஒரு அன்பு வைத்தால் இடைவெளியிலே முறிஞ்சு தொங்கும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதை எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். அன்றைய காலத்துல விபத்து நடந்துச்சா என்ன விபத்து? மாட்டு வண்டி தான். என்னைக்காவது பேப்பர்ல பார்த்துருக்கோமா? நேருக்கு நேரா 15 மாட்டு வண்டி முட்டி மாடு செத்துச்சு, மனுஷன் செத்துச்சு, கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு வண்டி வந்துச்சு எல்லாத்துக்கும், TS 50. இந்த TS 50 வச்சிருக்க ஆளு பூரா மெக்கானிக் தான். நைட்டு ஓட்டு வந்து நிப்பாட்டி மழையை நனைஞ்சுன்னா பூரா பேர் மெக்கானிக் தான். யாரை பாரு அந்த சோக்கை புடுங்கிக்கிட்டு தரையில ஓட்டுக்கிட்டு கிறிச்சு கிரிச்சா கிறிச்சு கிரிச்சா கிறிச்சு கிரிச்சா என்னன்னே ஷார்ட் ஆகலை போட்டுக்கிட்டு மேலே ஏறி சுத்துவாங்க. கரையா பிரியா கரையா பண்ண சுத்தி செயின் கலன்று மட்டார்னு அடிச்சிடும் பூரா பேரும். அப்பெல்லாம் பொண்டாட்டியை கூட்டு போகும்போது 2 நாள் ஆயிரும். இங்க இருந்து ராமநாட்டுக்கு மறுவீடு போகும்போது விட்டு வேறு வீட்டு வேறுன்னு போகும்போது பாத்தனூர்லேயே சொல்லிடுவாங்க, போன அடிச்சு குழம்பு ஊசி போச்சு வீட்டுக்கு போயிருங்கடா. போக முடியாது. பொண்டாட்டி புருஷன் ஒல்லியா இருந்தா வண்டி சரட்டுன்னு போகும். புருஷன் ஒல்லியா இருந்துட்டு பொண்டாட்டி அரை டன்னா இருந்துச்சுன்னா அவனும் திருகுவேன், கிளம்புடி கிரு கிருன்னு திருவேன். மேம்பாலத்துல ஏறும் போது அந்த சோக்கு அந்த வயரே பிஞ்சிரும், வயரே அந்துரும். வயரை பல்லுக்கிட்ட கட்டிச்சு ஏத்துவேன், மேல போய் பிரேக் அடிக்க முடியாது. 2 பேரும் வந்து மட்டார்னு சாக்கடையில விழுந்து. இப்ப வண்டி கூட பாரு, ஒவ்வொரு வண்டி டயரும் இந்த தண்டி மேல ஏறிக்கிட்டு சுமிதா உட்காருன்றேன் புருஷன். அது போட்டும் வினோத் கருது புருன்றேன், சுடிதார காணாம். சாலுகள்லாம் உள்ள சுத்தி பேருங்கிறீங்களாம் உடஞ்சு.
சுமிதா எங்க போயிருப்பா?
எங்க போயிருப்பா ஒரு எக்கோ ஒரு சாங் பாடுவோம்.
சுமிதா எங்க போயிருப்பா?
ஹலோ ஹலோ ஹலோ, வேணா மது பழக்கம்,
வேணாம் அது பழக்கம்,
வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணாம் முன்னே குடி பழக்கம்,
வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே, ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கெட்டு குடலு வேகுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள, அந்த புள்ளைக்கு என்ன விவரம் தெரியும்?
10 வயசு உள்ள அந்த புள்ளைக்கு என்ன விவரம் தெரியும்?
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா?
Bloody rascal.
சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா? பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா? பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். நமக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே.
நம்ம ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே.
100 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்கு, நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்கு. நமக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள நம்ம அப்பே ஆத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த பாலா போன இந்த குடிநாடு இன்னைக்கு தமிழ்நாட்டுல அல்ல பல குடும்பம் தெருவில் வாடுது. அண்ணன் தம்பிகளா, நமக்கு இந்த பாலா போன குடிப்பழக்கத்தை நிறுத்தி இந்த பிறவியில நம்மளெல்லாம் 100 ஆண்டு காலம் நல்லா இருக்க என்ன வழியோ அந்த வழியை பின்தொடர்ந்து போவோம்.